அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இது வந்து ரொம்ப அவசரமான ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். இதை நீங்கள் செய்யும்போது ரொம்பவே ஒரு விலாசமான ஒரு வாழ்க்கையை வாழலாம். அது என்ன விலாசமான வாழ்க்கை அப்படின்னு கேட்டால், ஒரு நல்ல ஒரு பங்களா மாதிரியான வீடு. அப்படி பங்களா மாதிரியான வீடு இல்லை அப்படின்னாலும் ரொம்ப ஒரு நல்ல ஒரு பெரிய வீடு, நல்ல ஒரு பிராண்டடான ஒரு கார், இந்த மாதிரியெல்லாம் நாம் வாழறோம் இல்லையா? இதற்கு வந்து ஒரு விலாசவந்தமான ஒரு வாழ்க்கை, அதாவது நாம் எதிர்பார்ப்பதை விட ரொம்ப அதிகமான ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி வாழ்வதற்கு யாருக்கு பிடிக்காது? எல்லாருக்குமே பிடிக்கும் தானே. அப்போது இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை நாம் வாழணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். ஆறு மாதத்துக்கு மேலே மாற்றம் ஏற்படுவதை உங்களால் உணர முடியும். அதற்குள்ளேயே உங்களால் உணர முடியும். ஆனால் ஆறு மாதம் ஆன பிறகு, ஆறு மாதத்துக்குள்ளே இருந்தே அந்த மாற்றம் என்பது ஆரம்பமாகும். இது வந்து இன்றைய தினம் நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை ஆகிய இன்றைய தினம் இதை செய்ய வேண்டும். ஒருவேளை இன்றைய தினம் உங்களால் செய்ய முடியல அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமையில் இருந்து தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்து கொண்டே போக வேண்டும். பொதுவாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி பூஜை செய்வது ரொம்ப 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 சிறந்தது. எந்த வீட்டில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் லக்ஷ்மி பூஜை நடைபெறுகின்றதோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் ஸ்திரமாக நிவாசம் செய்வார்கள். இப்போ நாம் பரிகாரத்தை பார்க்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, மூன்று வில்வ இலைகள் தான் இந்த மாயத்தை செய்ய போகின்றது. இது வெறும் வார்த்தைகள் கிடையாது, உண்மை உண்மை உண்மை. மூன்று வில்வ இலைகளை வந்து எடுத்துக்கங்க. அந்த வில்வ இலைகளில் சந்தனம் வந்து எடுத்துக்கங்க. அதில் வந்து தண்ணீர் விட்டு பேஸ்ட்டாக கலந்து ஒவ்வொரு வில்வ இலையில் மூன்று மூன்று இலைகள் இருக்கும். மொத்தமாக மூன்று வில்வ இலைகள் எடுத்துக்கணும். ஆனால் ஒவ்வொரு வில்வ இலையில் மூன்று மூன்று இலைகள் இருக்கும். அந்த மூன்றில் நீங்கள் ரீம் அப்படின்னு சொல்லுகின்ற எழுத்தை எழுதணும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த எழுத்தை வந்து நான் கொடுக்குறேன். ரீம் ரீம் அப்படின்னு எழுதணும். இந்த மாதிரி ஒரு இலையில பார்த்தீங்கன்னா மூணு இலை இருக்கும், அதில் எழுதுறோம். அந்த மாதிரி மூன்று இலைகளில் மொத்தமாக ஒன்பது முறை ரீம் அப்படின்னு சொல்லுகின்ற பீஜ அக்ஷரத்தை வந்து நாம் எழுதுகிறோம். எழுதிய பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்றைய தினம் மாலை பொழுதுல உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோக்கு, அல்லது விக்கிரகம் இருந்தால் விக்கிரகத்திற்கு, அல்லது ரெண்டுமே இருந்தால் அந்த ரெண்டுத்துக்கிட்ட வந்து ஒரு இலையை வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு இப்போ இதை வந்து செய்யும்போது இரண்டு தீபங்களோ அல்லது ஒரு தீபமாவது ஏற்றி வைக்கணும் அம்பாளுக்கு. நாம் எப்பொழுதும் மாலையில் தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அந்த தீபமே போதுமானது. ஒரு இலையை வந்து கையில் எடுத்துக்கங்க. ஓம் மகாலட்சுமியை நமஹா ஒரு இலையை வச்சுடுங்க. இன்னொரு இலையை வந்து எடுத்துக்கோங்க, ஓம் மகாலட்சுமியை நமஹா அப்படின்னு வச்சுடுங்க. இன்னொரு இலையை எடுத்துக்கோங்க, ஓம் மகாலட்சுமியை நமஹா அப்படின்னு வச்சுடுங்க. இந்த மாதிரி நீங்கள் மூன்று இலைகளை வந்து வைக்கணும். வச்சுட்டு நைவேத்தியம், வெல்லமோ கல்கண்டோ சர்க்கரையோ உங்ககிட்ட எது இருக்கோ அதை நைவேத்தியமாக வச்சுட்டு, அம்மா எங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் போகணும், நாங்கள் வந்து ரொம்ப நல்லபடியாக ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை நாங்கள் வந்து வாழணும், அதற்கு நீங்கள் தான் அருள் புரியணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இவ்வளவுதானா அப்படின்னு நமக்கு வந்து நினைக்க தோணும். ஆனால் அந்த இலைகள், அதில் எழுதுகின்ற அந்த அக்ஷரம், நாம் செய்கின்ற பூஜை, வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் செய்கின்ற அந்த நேரம், இது எல்லாம் சேர்ந்து நமக்கு கூடிய விரைவிலேயே நல்ல ஒரு விலாசமான வாழ்க்கை, ஒரு சுகபோகமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு வாழ்க்கைக்கு இந்த பரிகாரம் வந்து வழிகாட்டும். மூன்று வில்வ இலைகளை வந்து இந்த மாதிரி எழுதி நாம் வச்சு தீபம் ஏற்றி தீப தூப ஹாரதி நைவேத்தியம் காட்டி மனசார நம்பிக்கை என்பது பிரதானம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இன்றைய தினம் மாலை நேரத்தில் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. முடியாதவர்கள் அடுத்த வெள்ளிக்கிழமையாவது ஆரம்பம் செய்து தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு மாதத்தில் நான்கு வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி தொடர்ந்து செய்துட்டே வாங்க. பெண்களுக்கு இடையூறு வந்தால் அந்த வாரம் விட்டுடுங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. மாதிரி செய்தால் விலாசமான வாழ்க்கை கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். பெரியவாச்சரணம்.